வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைக்கு ஆன்சைட்டிஸ் என்பதை பற்றி ஒரு விளக்கம் தரப்படுகிறது. ஆன்சைட்டிஸுங்கிறது மனப்பதட்டம், கவலை, இந்த மாதிரி பலவிதமான சிக்கலில் மாட்டிக்கிட்டு இது நடக்குமா நடக்காதா, எங்கேயாச்சும் போன இடத்துல ஒரு காரியம் நடக்கலைன்னா அவங்களுக்கு ஒரு திகில், பயம் ஏற்படும். இதை சரி பண்ண முடியாது, இதை சரியான முறையில் செஞ்சு வெற்றி பெற முடியுமா அப்படின்னு ஒரு கணக்கு பார்ப்பாங்க. சரி, அதுக்கு அடுத்தது என்னென்னா தனியாக உட்காந்துக்குவாங்க. உட்காந்துட்டு அவங்களுக்குள்ளாரே கால்குலேஷன் போடுவாங்க. இப்படி சேர்க்குமா, இப்படி சேர்க்குமா, மனப்பதற்றம் ஆயிடுச்சுன்னா என்ன செய்கிறது, இது மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன செய்கிறது, அது மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை அவங்க எண்ணத்தை உருவாக்குவாங்க. அப்போ அதுக்கு ஒரு பதற்ற நிலை ஏற்படும். எப்போ பார்த்தாலும் கவலைப்படுறது, இது நடக்குமா அது நடக்காதா, இதை செய்ய முடியுமா இது முடியாதா, தனியாக இருக்கிறோமோ நம்மளுக்கு பயமாயிருமோ, ஏதாவது வந்துடுமோ அப்படிங்கிறக்குள்ள கை காலெல்லாம் ஒரு வைப்ரேஷன் ஆகி ஒரே நடுக்கம் ஏற்பட்டு மனசு ஒரு பேதலிச்சு போய் அவனால் எந்த விதமான செயலும் செய்ய முடியாமல் அப்படியே ஸ்ட்ரக்காகி இருப்பான். இந்த மாதிரி சில சிம்டம்ஸ்லாம் இருக்கிறத வச்சுட்டு இன்றைய மருத்துவ உலகம் அதை ஆன்சைட்டிஸ் என்ற பெயரில் அழைக்கிறார்கள். மனப்பதட்டம், கவலை, மன இறுக்கம், நடுக்கம் ஏற்படுறது. இதுக்கு சில முத்திரைகளை நான் இங்கே தந்திருக்கிறேன். இந்த முத்திரைகளை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒவ்வொரு முத்திரைகளும் மனசு சம்மந்தப்பட்டது, எண்ணம் சம்மந்தப்பட்டது, உடல் சம்மந்தப்பட்டதை சேர்ந்து தான் இதில் இருக்குது. ஒரு சில குறிப்புகள் மட்டும்தான் தந்திருக்கிறோம். அதனால் இந்த முத்திரைகளை நீங்கள் வச்சு முத்திரை பயிற்சி செஞ்சு பாருங்கள். இந்த முத்திரையில் எது உங்களுக்கு சூட் ஆகுது உங்கள் மைண்டுக்கு தெரியும். இந்த முத்திரை நல்லா இருக்குது, இந்த முத்திரையை நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். அதுவே 2-3 நாட்களுக்கு இந்த முத்திரையை செய்து பாருங்கள். ஆனால் நீங்கள் முத்திரை செய்யும்போது ஒரு குறிப்பிட்ட இடம், ஒரு குறிப்பிட்ட காலம், இதை மட்டும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்த தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு இடமா தேர்ந்தெடுங்க. அதே காலம் வச்சுக்கோங்க. 8 மணினா 8 மணி, 10 மணி 10 மணி, 4 மணினா 4, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத சூழ்நிலையில் உட்கார்ந்து நீங்கள் இந்த முத்திரையை செஞ்சீங்கன்னா இந்த முத்திரையின் பலன்கள், காஸ்மிக் எனர்ஜி, பஞ்சபூத சக்திகள் முழுவதும் தன்னுடைய உடலுக்கு வரும். ஏற்கனவே முத்திரை பயிற்சியில் எப்படி பஞ்சபூத சக்தியை நம்ம உடலுக்கு இழுக்கிறது என்பதை பற்றி பயிற்சி கொடுத்துருக்கிறேன். முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த ஆன்சைட்டிஸ் நோயை விரட்டி அடிங்கள். எந்த விதத்துலேயும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது மருந்தே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. மருந்து வேணும்னாலும் மருந்து எடுத்துக்கொள்ளலாம். அதை பற்றி ஒன்றும் தப்பான இது கிடையாது. தாராளமாக எடுத்துக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, மன தைரியத்திற்காக கொடுக்கப்பட்ட சத்து மாத்திரைகள், சத்து மருந்துகள் தான் இருக்கும். தைரியமாக நீங்கள் சாப்பிடலாம். வேறு எந்த மருந்தும் அவங்களால தர முடியாது. அப்படி அதை தந்தால் தவறானது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்தி இதில் வெற்றி பெற வேண்டுகிறேன். வணக்கம், நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.